வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிதின் கட்கரி, அதாவது நிதின் கட்கரி ஒருத்தர் போதும் பொழுது மோடியை வச்சு செய்யறதுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கான பேச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்க போகுது. அதற்கு முன்பு சிவாஜி சிலையை, சத்ரபதி சிவாஜி சிலையை இன்னைக்கு rahulgandhi திறந்து வச்சார். அதே போல் சங்கிலியில் வந்து நம்ம நிதின் கட்கரி சிலையை திறக்கிறார். திறக்கும் போது அவர் பேசிய பேச்சு எப்படின்னா, நாடாளுமன்றத்தில் வந்து நம்ம rahulgandhi பேசினார்ல, என்னப்பா நீ கடவுள் கடவுளுங்கிற ஒன்றுமே பண்ணவே இல்லையே, மேக் இன் இந்தியான்னு அது என்னாச்சுன்னே தெரியலையே, எல்லா விஷயத்துலையும் தோல்வி அடைஞ்சு போச்சே. பிரதமர் modi வந்து ஸ்ட்ரெயிட்டாக கடவுள்கிட்ட தான் பேசுவார். ஆனால் அவர் வந்து கடவுள் சொல்லியிருக்காரு பொழுது அம்பானி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதானி, இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் உதவி செய்யணும்னு சொன்னாரா அப்படின்னு விட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சது நமக்கு தெரியும். அது பெரிய வைரலாச்சு. அதுக்கு சற்றும் குறையாமல் நிதின் கட்கரியுடைய பேச்சு, மேக் இன் இந்தியா என்ன ஆச்சு? முதல்ல மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த அறிவுரையை ஃபாலோ பண்ணணும். எல்லாத்தையும் தாண்டி அஞ்சு மில்லியன் பில்லியன் அஞ்சு ட்ரில்லியன் வளர்ச்சி அப்படின்னீங்க, இதெல்லாம் என்னாச்சு? இன்னும் குறிப்பாக சொன்னால் ஜாதி அரசியல் நடத்தக்கூடாது. இப்படி மேடையிலேயே bjp மேடையிலேயே பிஜேபிக்கே ஒரு பெரிய டஃப் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த மேடையில் சரத்பவார் கலந்துக்கிறார். அதாவது என்ன, இன்னைக்கு மோடிக்கு யார் யார் எரிச்சல் கொடுக்குறாங்களோ அவங்களோட கலந்துக்கிறதே இன்னைக்கு நிதின் கட்கரிக்கு வேலையாக போயிடுச்சு. அதுவும் குறிப்பாக பார்த்தா நிதின் கட்கரியுடைய பழைய சமீபத்திய செய்கைகள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மோடியோட ஒத்து போக முடியாது, ஏன்னா அவர் சீனியர். இன்னும் குறிப்பாக சொல்லணும் ஆர்எஸ்எஸ் ஆள் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் போது முதல்ல அவர் பேரை அறிவிக்காமல் ரெண்டாவது அறிவித்தாங்க. இப்போ திமுக வேட்பாளர் பட்டியல் வருது, அதில் வந்து ஸ்டாலின் பேர் அறிவிக்காமல் இல்லை துரைமுருகன் பேர் அறிவிக்காமல் ரெண்டாவது பட்டியல் அறிவிச்சா எப்படி இருக்கும்? அந்த கதை தான் இது. வேணும்னே தவிர்க்கல, வேணும் வேணும்னு தவிர வேணும்னு தான் தவிர்க்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு செக்கு. அப்போ நாங்கள் தான் எல்லாரும், மோடியும் amitshaவும். ஏற்கனவே நட்டா சொல்லிட்டார், ஆர்எஸ்எஸ் ஓகே சார், அதெல்லாம் பாய் பாய் அப்படின்ட்டார். ஒரு விதத்தில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது நல்லதுதான்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த ஒரு விஷயம் இன்னும் தீவிரமாயிடுச்சு. ஏற்கனவே ஒரு தடவை பேசினார், இதே மற்ற ஆள் பேசினா என்ன நடந்திருக்கும் இந்நேரம்? bjp மெஜாரிட்டியாக இருக்கும்போது modi அவர்களை யாராவது எதிர்த்து பேச முடியுமா? பத்தாண்டுகளாக நிதின் கட்கரி எப்படி இருந்தார்? பொட்டிப்பாம்பு மாதிரி இருந்தார். இன்றைக்கி என்னாச்சு? அதான் அதிகாரம் உங்கள் கையை விட்டு போச்சுன்னா எல்லாரும் இந்த மாதிரி பேசுவாங்க. அது நிதின் கட்கரி பேசலாம், விஸ்வகுரு விஸ்வகுருங்கிறீங்க, யார்ப்பா விஸ்வகுரு, அதை காட்டுப்பா அந்த ஆளுன்னு கேட்குறாரு. அதாவது எப்படி வந்து கடவுளை தேடுகிறோம் அப்படின்னு rahulgandhi தேடினார்ல, இப்போ மோடியோட நிலைமை என்ன கொஞ்சம் யோசனை பாருங்க. அவர் ஏதோ தெரியாமலோ தெரிஞ்சோ என்னமோ அவர் என்ன நினைச்சாருன்னா, அடுத்து நம்ம தான் வருவோம், இப்போவே கடவுள்னு சொல்லி வச்சுருவோம். சொல்லி வச்சா அடுத்தா வந்ததுன்னா இங்கே வந்து amitsha ஒரு கோயிலில் பூசாரி, மோ modi கோயில், அதேமாதிரி யோகியை ஒரு கோயிலில் பூசாரி ஆக்கிடுவாங்க, மௌரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு நம்ம இவருங்க ஸ்மிருதி இராணி, அதெல்லாம் லேடிஸ் கோயில், ஸ்மிருதி இராணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் தான் ஃபஸ்ட்டு, நிர்மலா சீதாராமன் சீனியர், அவங்களுக்கு வந்து முதல் உரிமை. குட்டி சாமியார் அப்படின்னு வேணால் நம்ம குட்டி பூசாரி, அது வந்து ஸ்மிருதி இரானி. அதுக்கப்புறம் இங்கே வந்து தமிழிசை சவுந்தரராஜன். மெயின் பூசாரி யாருன்னா நம்ம அண்ணாமலை. ஹெச் ராஜா முந்திக்குவார் இந்த விஷயத்தில் அவரை நீங்கள், ஏன்னா அவர் தான் வந்து இந்த கடவுள்னா அவர் தான் டக்குன்னு வருவார். அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்காங்க கருப்பு முருகானந்தம், நிறைய பேர் இருக்காங்க அங்கே. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆளுக்கு ஒரு கோயில் கட்டி மக்களுக்கு நல்லது செய்கிறதோட modi கோயில், ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் கூட கட்டியிருக்காரு நினைக்கிறேன் modi கோயில், அது மாதிரி modi கோயிலை கட்டி, ஏன்னா அவர் தானே கடவுள். இப்படி ஆக்கிடுவாங்க. என்னடாங்க மனிதருக்கு எப்பயுமே மனுஷருக்கு வந்து உயரம் வர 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 அவங்களுக்கே தோணும், ஒரு உண்மையிலேயே நம்ம கடவுள் தான் போலுக்குது. ஏன்னா நமக்கு திறமை இல்லை, நம்ம த சரியாகவும் பேச மாட்டோம், ரொம்ப கேவலமாக பேசுகிறோம், அடுத்த மதத்தினரை ரொம்ப திட்டுறோம். அப்படி இருந்து இந்த மக்கள், இந்திய மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா உண்மையிலேயே நம்மகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளே கடவுள்னு சொல்லிடுவோம். எதுக்கு ராமர், நம்மளே கடவுள்கிட்ட பிரச்சனை இல்லை இல்லை, ஸ்ட்ரைட்டாக நம்ம கடவுள்கிட்டருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி, அதனால தான் முன்னாடியே அவர் சொன்னது, விட்ட போட்டது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த தடவை modi பெரும்பான்மையாக வந்திருந்தா ஐயா திருவள்ளுவரே நான் தான், மு அதாவது முற்பிறவியில் திருவள்ளுவராக நான் தான் பிறந்தேன், அப்போ தான் எழுதி வச்சது, திருக்குறளை படிக்கிறீங்களேப்பா தமிழர்களே, நான் தான் திருக்குறளே எழுதியது அப்படின்னு சொல்லியிருப்பார். மகாத்மா காந்திக்கே நான் தான் ஐடியா கொடுத்தது, அவர் இன்னும் சரியாக செய்யலை அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் அவருடைய பழைய திட்டங்கள். modi கோயில் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்க உருவாகி இந்தியாவின் தேசப்பிதா காங் காந்தி அப்படிங்கிறத எடுத்துட்டு ஐயா modi தான் இந்தியாவுடைய தேசப்பிதா, அவர் தான் நவீன இந்தியாவின் சிற்பி. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இந்தியர்கள் ரொம்ப கேவலமாக இருந்தாங்க, படிப்பறிவு இல்லாமல் இருந்தாங்க, ரொம்ப முட்டாளாக இருந்தாங்க, அதாவது நாகரிகமே இல்லாமல் இருந்தாங்க. இவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே கடவுள் ஐயா modi தான் அப்படின்ட்டு நீங்கள் ஃபாரின்லேருந்து யார் வந்தாலும் ஐயா மோடியோடைய சிலையை தொ கும்பிட்டுட்டு தான் வெளியிலே வரணும். இங்கேருந்து யாராவது நம்ம போனோம்னா modi சிலையை கும்பிடாம நம்ம போக முடியாது. விமான நிலையம் அங்கே இங்கே எல்லாத்துக்கும் modi பேர் தான். அதான் அதானி இருக்கார், எல்லா பற்றியும் modi வச்சிருவார். அப்போ modi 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 இந்த ஒன்று தான் இந்தியா முழுக்க ஒற்றை வாற்றகம். ஒரே நாடு, ஒரே கடவுள், ஒரே மதம், ஒரே உணவுங்கிறாங்களே, அதே மாதிரி ஒரே கடவுள் ஐயா modi மட்டும்தான். அப்படி கொண்டு போகிறதுக்கான ஐடியா. நீங்கள் என்னங்க அது கோமாளித்தனமாக இருக்குதுன்னா அதெல்லாம் பண்ணி நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த தடவை வந்து இருந்தால் பண்ணியிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. ஐயா modi அப்படின்னா இந்தியாவே அதிரணும், அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு பார்த்தா ரிவேஸ் ஆகி போச்சு. ஐயா தோத்துருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து வரலாம். ஐயா பாவம் இப்போ ஒன்றுமே பண்ண முடியல. இந்த பக்கம் பார்த்தா நிதிஷ், இந்த பக்கம் பார்த்தா நாயுடு, அந்த பக்கம் பார்த்தா ஸ்டாலின், மம்தா எல்லாரும் வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒன்றும் பண்ண முடியல. சரி அவங்க தான் அடிப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டாலின் மம்தாவை விட கூட இருக்கவங்களே அடிக்கிறாங்க, அதுவும் புரட்டி போட்டு அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஸ்மிருதி இரானி எனக்கு வந்து டெல்லி முதலமைச்சர் பதவி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ஏழரையை கிளப்புது கங்கனா ராகவத், சும்மா விவசாயிகள் பிரச்சனை கிளப்புச்சு. இப்போ என்னடான்னா மகாத்மா காந்தியை பற்றி சிறுமைப்படுத்தி பேசுறது, அந்த அம்மாவோட தொல்லை தாங்க முடியல. கண்டிக்கலான்னு பார்த்தா யாரையும் கண்டிக்க முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. என்னடா பண்ணுறது? இடி சிபிஐ முதல்ல வச்சிருப்பார் கூட. யாராவது தப்பா இடி அனுப்புப்பா, சிபிஐ அனுப்புப்பா, உங்களுக்கு தெரியும். செந்தில் பாலாஜிக்கு இடி அனுப்பு, சஞ்சய் ராகவத்துக்கு அனுப்பு, கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போடு, ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே போடு, சஞ்சய் சிங்கை தூக்கி உள்ளே போடு, மணிஷ் சிசோடியை தூக்கி உள்ளே போடு, கவிதாவை தூக்கி உள்ளே போடு. இப்போ ஒருத்தரையும் தூக்கி உள்ளே போட முடியாது. ஏன்? இவர் சொன்னால் இடியே கேட்காது.
ஏங்க நீ வலிமை இல்லாமல் இருக்கீங்க. கடந்த காலத்தில் நீங்கள் வலிமையாக இருந்தீங்க, இன்னைக்கு வலிமை இல்லாமல் இருந்தீங்க. ஒன்றும் வேணாம், நீங்கள் நாடாளுமன்றத்தில் முதல் நாள் சபாநாயகரை வந்து கூட்டு போகிறதுக்கு ராகுலும் modi வராங்க. modi என்ன நினச்சிருப்பார்? ஐயோ யாரை நம்ம பார்க்கக்கூடாது, இவரெல்லாம் எதிர்கட்சி தலைவர், கா கா முக் congress முக்து பாரத், congress இல்லாத பாரதம். அதை நம்ம தொடர்ந்து சொன்னோம்ல, ஒரு ரெண்டு குஜராத்காரங்க நீங்கள் வருவீங்க இந்தியாவை சுட்டிட்டு போகிறதுக்கு, இந்தியா அவ்வளோ மோசமான நாடா? ஆ அதான் ஒன்றே ஒன்றுங்க, இந்தியா முள்ள உண்மையிலேயே அறிவாளின்னா நம்ம ஆளுங்க தான். ஒரு சீட்டு கூட வாங்கலை, இன்னும் வாங்க மாட்டீங்க, அது வேறு விஷயம். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுடைய கொள்கை bjp எடுபடாது. modi இருக்கிற வரை bjp இல்லை, modi போனாலும் bjp எடுபடாது. ஏன்னா bjp யோட கொள்கையே தப்பு, வளர்ப்பே தப்பு. அதில் போய் நம்ம என்ன பண்ண முடியும்? சரி ரைட்டு, அது பண்ணிட்டு ஏதோ பண்ணி பிரச்சனையாகி இப்போ முடிவுக்கு வந்து உட்காந்துட்டீங்க. உட்காந்தாலும் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா நிதின் குத்து குத்துன்னு குத்துறாரு. விஸ்வகுருன்னு யார் சொல்லுவா? ஐயா modi. யார் யார் இன்னைக்கு பேசிட்டாரு விஸ்வகுரு விஸ்வகுரு நான் கதையை விட்டுட்டு இருக்கேங்கிறார். இவரை கண்டிக்க வேண்டியதானே? எங்க bjp யாராவது ஒருத்தர் பேச சொல்லுங்க பார்ப்போம், ஏதாவது ஒரு வார்த்தை நிதின் கட்கரி ஏற்று. ஏன் தெரியுமா என்ன பிரச்சனை? ஆர்எஸ்எஸ் bjp ரெண்டாக பிரிஞ்சிருக்கீங்க. நிதின் கட்கரி நல்லாவே தெரியும் இது வந்து மகாராஷ்டிராவில் எதிரொலிக்கும் தெரிஞ்சே பேசுகிறார். அப்போ என்னன்னா modi amitsha தோக்கட்டும் அப்படி அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, போட் அந்த மாதிரி அவரே நினைக்கிறார். இல்லைன்னா இந்த பேச்சை பேசுவாரா? அதையும் தாண்டி எப்போ நீங்கள் பேசுகிறீங்க? சத்ரபதி சிவாஜி சிலையை நிறுவிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? யோ நான் ஊருக்காரன்யா, நான் பாருங்க சிவாஜி சிலையை வைக்கிறேன், நீ ஊருக்காரன் இல்லை, வெளியிலேருந்து வந்து சிவாஜி சிலையை வச்சு நாசம் பண்ணிட்டு போயிட்டியே அப்படிங்கிற அர்த்தம். அதனால் மாற்று கட்சியை திட்டுறது ஒன்று, சொந்த கட்சியே திட்டினாங்கன்னா எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும்? திமுக இந்த மாதிரி பண்ண முடியுமா? மம்தா கட்சியில் பண்ண முடியுமா? நாயுடு கட்சியில் பண்ண முடியுமா? நிதிஷ் கட்சியில் பண்ண முடியுமா? congress இல் பண்ண முடியுமா? சொல்லுங்கள். சொந்த கட்சியிலேயே இந்த மாதிரி பண்ணுறாருன்னா, இப்போ நான் வந்து அதாவது நம்ம இவர் எச் ராஜா ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு ரொம்ப ரொம்ப முள் தைக்கிற மாதிரி வார்த்தை. அதாவது வந்து திமுக கூட்டணியில் இருக்கும்போது மேலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து வாஜ்பாய் இருக்கார். அப்போ வந்து முரசொலி மாறன் ஐயா வந்து இங்கே வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காரு. அப்போ எச் ராஜா சொன்ன வார்த்தை இன்னும் நமக்கு ஞாபகம். ஒரு சாப்பாடு இலையை போட்டு இப்போ சாப்பாடு பரிமாறினா கடைசி வரைக்கும் அந்த வெளி வெளியில் எந்திரிச்சு போன்னு கேவலமாக திட்டினா கூட கடைசி வரைக்கும் இருந்து சாப்பிட்டுட்டு போகிறவர் தான் கருணாநிதி அப்படின்னு சொன்னவர் எச் ராஜா. ஏன்னா முரசொலி மாறன் அவர்கள் இறக்க இறந்ததுக்கு அப்புறம் தான் வாபஸ் வாங்குறாரு கலைஞர். அவர் ஒரு சாமர்த்தியமான, யார் என்ன சொன்னா அவர் கலைஞர் என்ன பதில் சொன்னார்? வாஜ்பாய் சொல்லிட்டு இவங்கெல்லாம் பதில் சொல்ல வேணான்னார். அவ்வளவு அப் அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் பழைய காலத்தில் பேசின வார்த்தைகள் கடந்த காலத்தில் உங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களே பேசுனீங்க. ஏன்னா அன்றைக்கி கலைஞருக்கு கொஞ்சம் காரியம் வேண்டியது, அதனால் அடங்கி போனார். இன்னும் எல்லாருமே அப்படி தானே, காரியம் அடங்கி போவாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில modi யோட நிலைமை என்ன? modi தான் அடங்கி போகணும். இப்போ modi க்கு இதற்கு என்ன பதில் சொல்லுவார்? இப்போ விஸ்வகுருன்னு யாரை சொல்கிறது? இன்னைக்கு பட்டவர்த்தனமாக அஞ்சு ட்ரில்லியன் அஞ்சு ட்ரில்லியன்கிறீங்களே, என்னப்பா ஆச்சு அப்படிங்கிறார். என்ன பதில் உங்களுடைய பதில் என்ன? அப்போ இதில் வந்து பார்க்கக்கூடிய இவ்வளோ கண்டனம் வருதுன்னு தெரியும். இப்போ இந்தியா முழுக்க நிதின் கட்கரியோடைய பேச்சு தான். என்னப்பா அது சொந்த கட்சியில இருந்துட்டு பிச்சு வாங்குறாருன்னு இவர் மட்டும் இல்லையா? அடுத்து இப்போ இவர் ஆரம்பிச்சிட்டாரா? இப்போ இது எதுக்கு ஆரம்பிக்கிறாரு? அவருக்கு தெரியாதா நிதின் கட்கரி அரசியல் அனுபவம் எவ்வளோ? அவருக்கு தெரியும் மகாராஷ்டிரா ஊற்றி மூட போகுது.
அப்போ என்ன ஆகும், ஊற்றி மூணுனா உடனே இவர் மட்டும் இல்லை, இன்னொரு நாலஞ்சு பேர் பேச ஆரம்பிப்பாங்க. ஐயா modi நீங்கள் வயசாகி போச்சு, மணி எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, எழுபத்தி நாலு வயசாகி முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க தம்பி, அடுத்த ஆளை பார்ப்போம். ஆர்எஸ்எஸும் உள்ளே வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க, bjp க்கு தலைவராக மௌரியாவை போடுங்க, வேணாம் நீ யோகியை போடுங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் bjp க்கு சிக்கல் கொடுக்கக்கூடிய வேலையை தான் இப்போ நாயுடு வந்து கரெக்டாக வந்து நிதின் கட்கரி பொறுமையாக ஆரம்பிச்சிருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், ஒரு தடவை பேசினா டங் ஸ்லிப்புங்களாம், தொடர்ந்து பேசினால் இது வந்து சமிக்கை. அப்போ எல்லாரும் பேசுங்கப்பா, அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. இன்னும் அதாவது சொன்னோம்னே, நீங்கள் வந்து பதவியில் விட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, பதவியில் இருந்துக்கிட்டே உங்களை யாரும் மதிக்காமல் இருக்கிற துன்பம் இருக்குது தெரியுமா? அதுதான் மோடியுடைய இத்தனை ஆண்டு காலம் இந்தியாவுக்கு பண்ண துரோகம். இவருக்கு ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றியும் இந்திரா காந்தி பற்றியும் ராஜீவ்காந்தி பற்றியும் எவ்வளவு கீழ்த்தரமாக சோனியா காந்தி, பிரியா காந்தி, rahulgandhi யை பற்றி பேசினது நாடறியும். இஸ்லாமியர்களை பார்த்து அவங்களாவது அரசியல், இஸ்லாமியர்களாகட்டும் சீக்கியர்களை காலிஸ்தான்னு சொல்கிறது, இஸ்லாமியர்களை அதிக குழந்தை பெற்றுக்குவாங்கன்னு சொல்கிறது, தொப்பியை பார்த்து கண்டுபிடின்னு சொல்கிறது, தாலியை பறிச்சுக்குவாங்கன்னு சொல்கிறது. கடந்த காலத்தில் ஐயா மோடியுடைய பேச்சை பார்த்தா அச்சில் ஏற முடியாத அளவுக்கு அவ்வளோ விரசமாக இருக்கும். ஏனென்றால் இங்கே இருக்க அவர் அப்படி தலைவர் எப்படியோ தொண்டர் அப்படி, கடைசி வரைக்கும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி நிதின் கட்கரி சிறப்பான சம்பவம் செய்திருக்கிறார். நிதின் கட்கரியை அதாவது அவருக்கு அந்த மோடிக்கு ஒரு பெரிய கடிவாளம் போடப்பட்டது. நிதிஷு நாயுடு இவங்க போடுவாங்கன்னு பார்த்தா சொந்த கட்சியில் இருக்கவங்களே போடுறாங்க. இப்போ அடுத்து இன்னும் நிறைய குட்டி தலைவர்களாக இருக்காங்க. இது வந்து ட்ரெய்லர் தான், இனிமேல் மெயின் பிக்சர் ஆரம்பிக்கும். ஏகப்பட்ட பேர் பேசுவார்கள். இதை மோடியால் கண்டிக்க தவறிட்டாங்க. இன்னைக்கு சத்ரபதி சிவாஜி இதில் அவர் பேசினதுக்கு என்ன விளக்கம் இந்தியா முழுக்க அந்த செய்தி போட்டுட்டு இதில் என்னன்னா, வட இந்திய செய்தியில் அது பெருசாக போடவே மாட்டாங்க, அது மட்டும் காட்டிட்டு அப்படி விட்டுறாங்க. ஏன்னா இது காட்டினா கான்ட்ரவர்சியல் ஆகுமா, மோடியை ஸ்ட்ரைட்டாக விஸ்வகுரு அதெல்லாம் பேச வேண்டியதானே. இன்றைக்கி டெக்கான் கிரானிக்கல்ல வந்து ரிப்போர்ட் ஆகுது, மற்ற பெருசாக மீடியாவில் எதுக்கு ரிப்போர்ட் ஆகாமல் இருக்குது? நிதின் கட்கரி பேசுகிறதே மராட்டியெல்லாம் சேனல்லாம் வந்துருச்சு, ஏன்னா அவங்க ஏரியா வந்துருச்சு. அதாவது ஆங்கில ஊடகங்கள் திட்டமிட்ட நேஷனல் மீடியா திட்டமிட்டு இதை தவிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட திமுக ஆதரவு சேனல் மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.